இந்த சிஹர் என்ற வார்த்தைங்க, சூனியம் என்ற வார்த்தை குரானில் ஏறத்தாழ பல வடிவங்களில் வருது. அறுபது முறை வருது என்று குரான் விரிவுரையாளர்கள் சொல்கிறாங்க. இந்த சூனியம் என்ற விஷயத்தை வச்சு தான் நிறைய பேர் குழப்பங்களை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். குறிப்பாக தவ்ஹீத் ஜமாத் என்ற நபர்கள்லாம் சூனியத்தை மறுக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. அது அது அப்படி ஒன்று இல்லவே இல்லை என்பது போலெல்லாம் மறுக்கிறாங்க. இல்லாத ஒன்றையா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறுபது முறை அல் குரானில் பேசுகிறான். சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் அப்படிப்பட்டவன் அல்லவே. அல்லாஹ் சுப்பு அல் குத்தூஸ், அவன் அல்லாஹ் பரிசுத்தமானவன். அல்லாஹ் எந்த விஷயத்தையும் வீணுக்கும் விளையாட்டுக்கும் செய்ய மாட்டான். இல்லாத ஒரு விஷயத்தை பற்றி அவன் பேச மாட்டான் இல்லையா? அல் குரானில் இப்போ அறுபது முறை பேசுகிறான். சூரத்துல் பக்ரால பார்க்கலாம், ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி ரெண்டாவது வசனம், ஏழாவது அத்தியாயம் நூற்றி பதினாறாவது வசனம், இருபதாவது அத்தியாயம் அறுபத்தி ஐந்தாவது வசனம், இருபத்தி ஆறாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். பத்தாவது அத்தியாயம் எழுபத்தி ஆறாவது வசனத்துலேருந்து எழுபத்தி ஒன்பதாவது வசனம், எழுபத்தி நாலாவது அத்தியாயம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சாவது வசனம், நூற்றி பதிமூணாவது அத்தியாயம் நாலாவது வசனம், இருபதாவது அத்தியாயம் அறுபத்தி ஒன்பதாவது வசனம், ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி ரெண்டாவது வசனம் என்று எக் இன்னும் சொல்லி போய்கொண்டே இருக்கலாம். நம்ம இல்லாத ஒரு விஷயத்தை மணிக்கணக்காக பேசிட்டு இருப்போங்க. மனிதர்களுடைய பலவீனம் அது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்தமானவன். ஆதலால் தௌஹீத் சகோதரர்கள் இதை பற்றி சிந்திக்க வேண்டும். அடுத்த முறை இதை பற்றி பேசுவதற்கு முன்.